ஆரூரா தியாகேசா ஆரூரானை மறக்கலும் ஆமே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநாவுக்கரசர் நிறையா பாடியிருக்க, சுந்தரமூர்த்தி நால்வருமே பாடியிருக்கா. அப்பர் சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் பாடியிருக்கா. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். தியாகேசன் பெருமையை ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். தியாகராஜாட்ட அவ்வளோ ஒரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உயிர். ஒரு நாள் என்ன பண்ணினார், திருவாரூரில் தேவாசிரிய மண்டபத்தில் குழுமி இருந்த சிவனடியார்கள் நிறையா பேர் குனிந்து சிவனடியார்கள் நிறையா பேர் இருந்தாவா. அவள் அந்த சிவனடியாரெல்லாம் பார்க்காம பணியாது அவளுக்கு வணக்கம் தெரிவிக்காமல் என்ன போயிட்டார், திருக்கோயிலுக்குள்ளே போயிட்டார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சென்றார் என்ற ஒரு போயிட்டாரே நம்மளெல்லாம் பார்க்காதுன்னு அப்படி ஒரு கோபத்தில் தவறான எண்ணத்தில் விறன்மிண்ட நாயனார் என்பவர் சுந்தரரையும் அவருக்கு அருள் செய்த எம்பெருமான் தியாகேசனையும் புறகு என்று ஒதுக்கி தள்ளினார். தியாகராஜ சுவாமியையும் சுந்தரரையுமே ஒதுக்கி தள்ளிட்டார். ஏன்னா இவ்வளோ அடியார் உட்காந்துருக்கா, அவளை பார்த்து மரியாதை தெரிவிக்காமல் தேவாசிரிய மண்டபத்தில் இவ்வளோ பேர் கூடியிருக்கோம், அடியார்களை பார்த்து ஒரு வணக்கம் சொல்லணும். அதனால தான் அடியாருக்கும் அடியேன்னு வணக்கம் சொல்லணும். அப்படி போயிட்டாராம். அதனால் மனம் வந்து புறகு என்று ஒதுக்கினாராம் விறன்மிண்டர். அவர் வந்து அவரும் ஒரு அடியார் தான். ரொம்ப எம்பெருமானை விறன்மிண்டர் வந்து ஒதுக்கிட்டார் சுந்தரரையும் தியாகேச பெருமானையும் ஒதுக்கினாராம். அதற்கு மனம் நொந்த சுந்தரர் சுந்தரருக்கு அது தெரிஞ்சு போச்சு. ரொம்ப வருத்தப்பட்டு சிவபெருமான சிவபெருமான் அடியார் பெருமைகளை எடுத்துரைக்கும் வகையில் அந்த எல்லாரோட பெருமையை எடுத்து உரைக்கணும் தான் தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டது குயவனார்க்கடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் லிரிபொழில் சொற்கொன்றையார் பிரமேண்டற்கடியேன் அல்லிமென் முளையந்தரம நீதி கடியேன் ஆரூரனாரூரில் அம்மானு காலே. திருமறை ஏழில் முப்பத்தி ஒம்போதில் பதினோரு பாடல்களை அப்படியே அருமையாக திருப்பதிகத்தை அவ பாடி அருள் செய்தாராம். அடியாருக்கும் அடியேன்னு சொல்லி அவள் அதை தப்பை உணர்ந்து அவர் முன்னாடி நம்ம இவாளெல்லாம் வணங்காமல் போயிட்டோமேன்னு விறன்மிண்ட நாயனார் சொன்னது சரிதான்னு சொல்லிட்டு தியாகேசனோட பெரு உள்ள கருணையினால் அருமையாக பாடினான்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட பெருமைகளை தியாகராஜாவோட பெருமைகளை சுந்தரரே பாடியிருக்கார். நால்வரில் ஒருவர். ரொம்ப மகாசக்தி வாய்ந்த இந்த அடியாருக்கும் அடியேன்னு எல்லாருக்கும் சிவனடியார்கள் உத்ராட்சம் போட்டுன்னு சுவாமி வணங்கினா அவளுக்கு நம்ம போய் பார்க்கும்போது நம்ம அவளுக்கு அடியேன் அடியாருக்கும் அடியேன்னு சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட தியாகேச பெருமானை நாமெல்லாம் மறந்தால் அல்லவா நினைப்பதற்கு ஆரூரா அவனுடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எனக்கு நான் படித்த எனக்கு கேள்விப்பட்ட என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் இது ஒரு சிலது சொல்கிறேன். குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். தியாகேச பெருமானை நம்மெல்லாம் மனசில் வந்து இஷ்ட தெய்வமாக வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளோட மனசில் நெய்யில் ரத்தத்தோடு கலந்துருக்கு. எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தெரியணும். திருவாரூர் தேராகட்டும், தெப்பமாகட்டும், திருவாரூர் கோயிலில் ஈஓ ஆஃபீஸில் உள்ளவாளும் இரவு பகல் பாராமல் வேலை செஞ்சு அந்த திருவிழாக்கள்லாம் இப்போ வெற்றிகரமாக இப்போ தான் முடித்தா. தேர் முடித்து, தெப்பம் முடித்து, வீதி உற்சவம் டெய்லி வீதி சுவாமி ஐம்பத்தி நாலு நாள் கோவில்லாம் வந்து சிதம்பரத்தையும் பெரிய கோயில்லாம் தியாகராஜா கோயிலையும் குறிக்கும். அதில் சுவாமி தூக்குறவாள்லேருந்து அதுக்கு துண்டு செய்கிற தேருக்கு சிற்பர் கட்ட, முட்டுக்கட்டை, டிராக்டரில் கொண்டு வர உழைக்கிற ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் எல்லாருமே வாழலாமும் தொண்டருக்கு அடியாருக்கும் அடியேன் தான். அதில் சின்னையா எல்லாரையும் சொல்லி அதை செவ்வனே பண்ணணும்னு சுவாமிக்காக பண்ணி இரவு பகல் வயசையும் பார்க்காம பண்ணி எல்லாரையும் ஒருங்கிணைத்து நிறைய பேர் ஒவ்வொருத்தரையாக சொல்லிட்டு போகலாம். அதில் அதில் நிறைய சொல்லி பிரபாகர், மல்லையா, அது ம கொத்தனார்கள் நிறைய, முத்து கொத்தனார், இதே மாதிரி நிறைய பேர் ஐயப்பன்லேருந்து கீழே எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அவளுக்கு கொடுத்த பணியை செவ்வனே செய்கிறான். நானும் அதில் ஒரு எறும்பு மட்டும் ஒரு மைக் அனௌன்ஸ்மெண்ட்டு அவள் சின்ன ஐயாவாலாம் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு முடிஞ்ச போது தெரிஞ்ச சில தேவாரங்களை அப்பப்போ ராகம் தானம் சுதி இல்லைனாலும் பாடுறேன். அவர் தியாகராஜா உள் மனசில் இருக்கார். அதனால அதில் எனக்கு ஒரு குறை ஏற்படாது. குறை இருந்தாலும் திருத்திக்கணும். எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர இந்த வேலையில் தியாகேச பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆரூரா தியாகேசா. இன்னும் அவரது பெருமைகளை சொல்லிக்கொண்டே இருப்போம். நன்றி.